கணபதியுடன் மகா கணபதியும் இணைந்துள்ளார். அதேபோல நமக்கு விஷ்ணு மற்றும் மகாவிஷ்ணு மற்றும் லக்ஷ்மி மற்றும் மகாலட்சுமி உள்ளனர். மகாபாரதத்தைப் பற்றி என்ன? ஏன் மகாபாரதத்துடன் மகா என்ற வார்த்தை உள்ளது? மகா என்ற சொல்லுக்கு பெரியது அல்லது பெரியது என்பது நமக்கு தெரியும். மகாபாரதத்திலிருந்து மகா என்ற சொல்லை நீக்கினால் அது வெறுமனே பாரதம் ஆகிவிடும். இந்த பாரதம் என்றால் பாரதம் இந்தியா நாடு. இந்த பாரத் என்பது துஷ்யந்த் மன்னன் மற்றும் அவன் மனைவி சகுந்தலாவின் பாரத மகனா? இந்த பாரத் என்றால் ராமனின் இளைய சகோதரனான பரத். ஆனால் மகாபாரதம் ஒரு புத்தகம், எனவே இங்குள்ள பாரதம் ஒரு நாடாகவோ ஒரு நபராகவோ அல்லது கடவுளாகவோ இருக்க முடியாது. எனவே இதுவும் ஒரு புத்தகமாக இருக்க வேண்டும் என்றால் பாரதம் என்று அழைக்கப்படும் புத்தகம் எது? பதில் மகாபாரதத்திலேயே உள்ளது. சதுர்விஷதி சஹஸ்ட்ரீன் சக்ர பாரத சம்ஹிதம் உப கா யானைர் டா வினா தாவ ட பரதம் புரோச்யதே புதைஹ். இந்த புத்தகத்தின் பெயர் பாரத சம்ஹிதம். இது மகாபாரதத்திற்கு முன் வேதவியாசால் எழுதப்பட்ட புத்தகம் மற்றும் இதில் இருபத்து நாலாயிரம் ஸ்லோகங்கள் மட்டுமே உள்ளன. பாரடம் புரோச்யாட்டே பட்ஹை என்றால் அறிவார்ந்த மக்கள் இந்த பாரதம் புத்தகத்தை பாரதம் என்று அழைத்தனர். எனவே இதே தலைப்புக்காக வேத் வியாசால் மீண்டும் ஒரு புதிய புத்தகம் எழுதப்பட்ட போது அது பெரியதாக மாறியது மகா. எனவே ஒன்று லட்சம் ஸ்லோகங்கள் கொண்ட இந்த பெரிய புத்தகம் மகா பாரதம் என்று அழைக்கப்படுகிறது.